வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்காலில் பெண்ணிடம் 15,75,000 பணத்தை ஆன்லைன் மூலம் பறித்த வங்கி ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏடிஎம் மையங்களுக்கு பணம் நிரப்ப எடுத்து சென்ற வாகனத்தில் உரிய ஆவணங்கள் இல்லாததால் 3.5 கோடி ரூபாயை பறக்கும் படையினர் பிடித்து அரசு கருவூலத்தில் ஒப்படைத்தனர். மயிலம் சுப்பிரமணியர் ஆலயத்தில் பங்குனி உத்திர தேர் திருவிழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். காரைக்காலில் பெண்ணிடம் 15,75,000 பணத்தை ஆன்லைன் மூலம் பறித்த வங்கி ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். காரைக்கால் நகர காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியான பிரகார வீதியில் வசித்து வரும் ராஜராஜேஸ்வரி என்பவர் தனது சொந்த இடத்தை தனியார் வங்கி ஒன்றுக்கு வாடகைக்கு கொடுத்துள்ளார். இந்நிலையில் ராஜராஜேஸ்வரி வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் 15,75,000 தொலைந்துவிட்டதாக காரைக்கால் சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். புகாரை அடுத்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் ராஜராஜேஸ்வரியின் வங்கிக் கணக்கின் நெட் பேங்கிங் செயல்பாடுகள் குறித்தும் அதன் ஐபி முகவரியை வைத்தும் விசாரணை மேற்கொண்டதில் ராஜராஜேஸ்வரி வீட்டின் கீழே உள்ள வங்கியில் வேலை செய்த ஊழியர் தட்சிணாமூர்த்தி என்பவர் ராஜராஜேஸ்வரியின் செல்போனை பயன்படுத்தி இன்டர்நெட் பேங்கிங் மூலம் 15,75,000 ரூபாயை வேறொருவர் வங்கி கணக்குக்கு அனுப்பி அந்த நபரிடம் வட்டி பெற்று வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து தட்சிணாமூர்த்தியை கைது செய்த போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மனேஷ், காரைக்கால் வரலாற்றிலேயே வங்கி மோசடி வழக்கில் அதிகப்படியான பணத்தை பறிமுதல் செய்தது இதுவே முதல் முறை எனவும், வழக்கை துரிதமாக விசாரித்து குற்றவாளி மற்றும் மோசடி செய்த பணத்தை மீட்டுள்ள சைபர் கிரைம் போலீசாருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
Fraud case. It's in which the case, the recovery of rupees 15,75,000. So initially complaint came from one lady, Raja Rajeshwari. Rajeshwari, the name is Raja Rajeshwari. Complainant. Complaint was that rupees 15,75,000 they were transferred from her bank account to one unknown person. Based on that, investigation was started. Preliminary investigation was done. Preliminary investigation was report was also filed, and it was done by cybercrime cell headed by Inspector Praveen, in which it was revealed that the bank amount, it was transferred to one unknown person, Rajkumar, and it was done with the help of one bank employee.
And he was involved in that bank fraud, and the entire amount was transferred on the pretext of loan. It was transferred to that Rajkumaran account with the commission of rupees 2.5 lakhs. So this was all planning on bank fraud. So our cybercrime team detected that bank fraud, and the bank employee is arrested. The biggest recovery ever in terms of amount, the rupees 15,75,000. It is the biggest recovery amount in the history of Karaikal, if I'm not wrong, right? In the history of Karaikal, apart from that JCB case. Yes. But in terms of bank fraud or any economic, this is the biggest cash recovery in the history of Karaikal district.
ATM மையங்களுக்கு பணம் நிரப்ப எடுத்து சென்ற வாகனத்தில் உரிய ஆவணங்கள் இல்லாததால் 3.5 கோடி ரூபாயை பறக்கும் படையினர் பிடித்து அரசு கருவூலத்தில் ஒப்படைத்தனர். மக்களவை தேர்தலை முன்னிட்டு புதுச்சேரி தமிழக எல்லைப் பகுதிகளில் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையை 24 மணி நேரமும் மேற்கொள்கின்றனர். அந்த வகையில் புதுவை எல்லையான கோரிமேட்டில் நேற்றிரவு உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரி யஷ்வந்தையா தலைமையில் தேர்தல் துறை பறக்கும் படையினரும் காவல்துறையினரும் சோதனை நடத்திய பொழுது அவ்வழியாக ஏடிஎம்மிற்கு பணம் நிரப்பும் வாகனம் வந்தது. அதனை சோதனையிட்டதில் கோடிக்கணக்கில் கட்டுக்கட்டாக 500 ரூபாய் புதிய நோட்டுகளும் பழைய நோட்டுகளும் இருந்தன. ஆனால் அவற்றிற்கு போதிய ஆவணங்கள் இல்லை. இதனால் வாகனத்தை நேரடியாக புதுச்சேரி அரசின் கணக்கு மற்றும் கருவூலத்திற்கு கொண்டு வந்து பணத்தை எண்ணியதில் ரூபாய் 3 கோடியே 47 லட்சம் இருந்தது. மேலும் 98 லட்சம் ரூபாயை ஏடிஎம் இயந்திரங்களில் நிரப்பியதாகவும் 1 கோடி ரூபாய் வங்கி அலுவலகத்தில் உள்ளதாகவும் வாகனத்தில் வந்த தனியார் பணம் நிரப்பும் நிறுவன ஊழியர்கள் கூறினார்கள். மொத்தமாக 5 கோடிக்கு மேல் பணப்பரிமாற்றம் இருந்தும் போதிய ஆவணங்கள் இல்லாததால் சந்தேகத்தின் அடிப்படையில் கட்டுக்கட்டான பணத்தை இரவு நேரம் என்பதால் பறிமுதல் செய்யப்பட்ட கணக்கு கருவூலத்தில் வைக்கப்பட்டுள்ளது. வருமான வரித்துறை அதிகாரிகள் உரிய சம்மன் அனுப்பி வங்கிக்கு பணம் நிரப்பும் தனியார் நிறுவனத்துடன் விசாரணை நடத்தி ஆவணங்கள் இருந்தால் முறையான விசாரணைக்கு பிறகு ஒப்படைக்கப்படும் என தேர்தல் நடத்தும் அதிகாரி யஷ்வந்தையா தெரிவித்துள்ளார். இந்த சோதனையில் உதவி சப் இன்ஸ்பெக்டர்கள் அகிலன், மோகன், காவலர் வினோத்குமார், பறக்கும் படை அதிகாரி கணேசன், ஓட்டுநர் மணிமாறன், பல்நோக்கு பணியாளர் ஈஸ்வரதாஸ் ஆகியோர் ஈடுபட்டனர். மயிலம் சுப்பிரமணியர் ஆலயத்தில் பங்குனி உத்திர தேர் திருவிழா நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த மயிலத்தில் உள்ள மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்தில் ஆண்டுதோறும் பங்குனி உத்திர தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இதேபோன்று இந்த ஆண்டு பங்குனி உத்திர தேர் திருவிழா கடந்த 15ஆம் தேதி அன்று காலை 6:45 மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து 19ஆம் தேதி இரவு தங்க மயில் வாகன உற்சவமும், 22ஆம் தேதி திருக்கல்யாண உற்சவமும், அதனைத் தொடர்ந்து இரவு வெள்ளி குதிரை வாகனத்தில் மலைவலம் வரும் காட்சியும் இன்று அதிகாலை 6:45 மணிக்கு மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்டம் திருத்தேரை வடம் பிடித்தெழுத்து துவக்கி வைத்தார்.
முதலில் விநாயகர் தேரை தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி பெரிய தேரிலும் சென்றது. அப்பொழுது பக்தர்கள் அரோகரா அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, மயிலம் முருகனுக்கு அரோகரா என பக்தி கோஷமிட்டு தேரானது அசைந்து ஆடி சென்றது. தேரோட்டத்தில் தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். தாமரை சின்னம் அனைத்து மக்களின் மனதிலும் வேரூன்றி உள்ளதால் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியின் பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள அமைச்சர் நமச்சிவாயம் சென்னையிலிருந்து இன்று புதுச்சேரி திரும்பினார். அவருக்கு பாஜக தொண்டர்கள் கருவடிக்குப்பம் பகுதியில் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள அப்பா வைத்திய சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த நமச்சிவாயம் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் ஆசி பெற்றார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளராக நமச்சிவாயத்தை அறிவித்த பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் நமச்சிவாயம் வெற்றி பெறுவார். மக்களவை தேர்தலுக்காக பாஜக அறிவித்துள்ள அனைத்து வாக்குறுதிகளும் புதுச்சேரிக்கு பொருந்தும். மத்திய அரசின் திட்டங்கள் அனைத்தும் புதுச்சேரி மக்களுக்கு சென்றடைந்துள்ளது. தாமரை சின்னம் மக்களின் மனதில் வேரூன்றி உள்ளது. அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெறுவது உறுதி என்றார். இதனைத் தொடர்ந்து பேசிய பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம், நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் புதுச்சேரி மக்களின் பேர் ஆதரவுடன் மிகப்பெரிய வெற்றி பெறுவேன். பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வாகி மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களை புதுச்சேரிக்கு பெற்றுத் தருவேன். கடந்த 25 ஆண்டுகளாக மாநில அரசியலில் மக்கள் பணியாற்றி வந்த என்னை பிரதமர் தேசிய அரசியலுக்கு அழைத்ததால் தற்பொழுது அங்கு செல்கின்றேன். கடந்த 3 ஆண்டுகளில் புதுச்சேரி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளோம். மக்கள் மீண்டும் மோடியை விரும்புகின்றனர். அதனால் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்றவர் விரைவில் வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் என்றார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய புதுச்சேரி பாராளுமன்றத்திற்கான தேர்தலில் வேட்பாளராக நமது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு நமச்சிவாயம் அவர்களை.
போட்டியிட வாய்ப்பளித்த நமது பாரத பிரதமர் அவர்களுக்கும் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்கள் புதுச்சேரியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்திற்கு செல்வார்கள் என்பது உறுதி. அதற்கு நமது கூட்டணி கட்சியை சார்ந்த தொண்டர்கள் மற்றும் தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அனைவரும் அயராது பாடுபட்டு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு உழைப்பார்கள். நிச்சயமாக உழைப்பார்கள்.
என்ன மாதிரியான வாக்குறுதிகள் கொடுக்க போறீங்க மக்களுக்கு? இந்த தேர்தலில் மக்களுக்கு என்ன மாதிரியான வாக்குறுதிகள்?
மத்திய அரசு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறதோ அந்த வாக்குறுதி அத்தனையும் புதுச்சேரி பொருந்தும். அது மட்டுமல்லாது நம்முடைய என்டிஏ அரசானது கடந்த 3 ஆண்டுகளில் கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்றியிருக்கின்றது புதுச்சேரியில். எத்தனை வாக்குறுதிகள் நம்முடைய சட்டமன்ற தேர்தலில் நாம் கொடுத்திருந்தோமோ, சட்டமன்றத்தில் கொடுத்திருந்தோமோ அத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதனால் நம்முடைய என்டிஏ அரசுக்கு மக்களுடைய ஆதரவு எப்பொழுதும் இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு.
திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலில் பங்குனி மாத வளர்ப்பிறை பிரதோஷம் நடைபெற்றது. காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் பங்குனி மாத வளர்ப்பிறை பிரதோஷ பூஜையை முன்னிட்டு நந்தி சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாரதனையும் நடைபெற்றது. இதில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீலஸ்ரீ கந்தசாமி தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். உலக பிரசித்தி பெற்ற புதுச்சேரி அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் 9ஆம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவை ஒட்டி நடைபெற்ற 27 நட்சத்திரங்களின் கோமாதா பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம் முடிந்து 9ஆம் ஆண்டு துவக்க விழா 21ஆம் தேதி வியாழக்கிழமை விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை 27 நட்சத்திரங்களின் கோமாதா பூஜை நடைபெற்றது. இதில் மணக்குள விநாயகர் கோவிலுக்குள் 27 பசுக்கள் அழைத்து வரப்பட்டு கோமாதா சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மணக்குள விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நாளை காலை லட்சார்ச்சனை நடக்கின்றது. இக்கோவிலில் முதன் முதலாக லட்சார்ச்சனை நடக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. 25ஆம் தேதி அருள்மிகு மணக்குள விநாயகருக்கு 1008 சங்க அபிஷேகம் நடத்தப்பட்டு இரவு உற்சவர் மூர்த்தி வீதி உலா நடைபெறவுள்ளது.
கோமாத்ரே காமதேனவே அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் அசிநாத பிரபூதினி श्रियं देवीं जुषतां कामधेनवे नमः। पादयोः पाद्यं समर्पयामि, अर्घ्यं समर्पयामि। यज्ञकर्त्री यशस्विनी।
புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தையா சுவாமி திருக்கோவிலின் பங்குனி உத்திர பெருவிழாவை ஒட்டி முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பங்குனி உத்திர திருவிழாவை ஒட்டி தினம்தோறும் இரவு வாகன சேவை நடைபெற்று வருகின்றது. பங்குனி உத்திர பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் யாகம் வளர்த்து வேத மந்திரங்கள் ஓதி மங்கள நாணை ஆசீர்வாதம் பெற்று வள்ளி தெய்வானைக்கு சூடினர். தொடர்ந்து சோடச உபச்சாரத்துடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு சென்றனர். புதுவை அரசு சுகாதார இயக்கத்தின் தேசிய காது கேளாமை தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான திட்டம் சார்பில் செவித்திறன் மேம்படுத்தல் தொடர்பான மாதிரி அறுவை சிகிச்சை செய்முறை பயிற்சி நடைபெற்றது. புதுவை அரசு சுகாதார இயக்கத்தின் தேசிய காது கேளாமை தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான திட்டம் சார்பில் செவித்திறன் மேம்படுத்துதல் தொடர்பான மாதிரி அறுவை சிகிச்சை செய்முறை பயிற்சி புதுவை அரசு பொது மருத்துவமனையில் நடைபெற்றது. இதில் 60க்கும் மேற்பட்ட புதுச்சேரியை சேர்ந்த காது மூக்கு தொண்டை நிபுணர்களுக்கு புதுச்சேரியின் பல்வேறு மருத்துவமனையின் தலைமை காது மூக்கு தொண்டை சிறப்பு நிபுணர்கள் செய்முறை பயிற்சியும் வழிகாட்டுதலும் அளித்தனர். இந்த பயிற்சியின் மூலம் காது மூக்கு தொண்டை நிபுணர்களுக்கு காது நோய்க்கான நவீன சிகிச்சைகளை சிறந்த முறையில் பயிற்சியளிக்கப்பட்டது. இந்த செய்முறை பயிற்சி வகுப்பை அரசு பொது மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் செவ்வேல் துவக்கி வைத்தார். குறைதீர்ப்பு அதிகாரி டாக்டர் ரவி மற்றும் மக்கள் தொடர்பு அதிகாரி டாக்டர் ஆத்மநாபன் ஆகியோர் உடன் இருந்து தலைமை தாங்கினர். இதன் பயிற்சிக்கான ஏற்பாடுகளை தேசிய காது கேளாமை தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான திட்டத்தின் மாநில தலைமை அதிகாரி மற்றும் காது மூக்கு தொண்டை துறை தலைவர் டாக்டர் ஸ்டாலின் சிவகுருநாதன் மற்றும் காது மூக்கு தொண்டை பிரிவு மருத்துவர்கள் செய்திருந்தனர். உள்துறை அமைச்சர் பதவியை நமச்சிவாயம் ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்க வேண்டும் என புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத் தருவோம் என தேர்தல் அறிக்கை வெளியிட்ட பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு நன்றி தெரிவித்தார். புதுச்சேரி மாநில அந்தஸ்து வழங்காமலும் மத்திய நிதிக்குழுவில் சேர்க்காமல் மாநில மக்களுக்கு துரோகம் இழைத்த தேசிய கட்சிகளான காங்கிரஸ் மற்றும் பாஜகவை மக்கள் புறக்கணிக்க வேண்டுமென்றும், புதுச்சேரி மாநிலத்தின் உரிமைகளை மீட்டெடுக்கவும் மாநில அந்தஸ்து கோரியும் தொடர்ந்து அதிமுக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருவதால் நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளருக்கு புதுவை மக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்றார். பாஜக வேட்பாளர் உள்துறை அமைச்சராக உள்ள நமச்சிவாயத்திடம் காவல்துறை உள்ளிட்ட முக்கிய துறைகள் உள்ளதால் தேர்தலின் பொழுது அவர் துறை சார்ந்த அரசு இயந்திரம் அவருக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய சூழல் உள்ளதால் உள்துறை அமைச்சர் பதவியை நமச்சிவாயம் ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் தமிழகத்தைப் போல் புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கு தேர்தல் செலவு தொகை ரூபாய் 95 லட்சமாக உயர்த்த வேண்டும் என்ற அவர், புதுச்சேரி மாநிலத்திற்கு நிரந்தரமான கவர்னரை நியமிக்க வேண்டும் என்றார். புதுச்சேரி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை வெற்றி பெற செய்ய வேண்டும் என எஸ்டிபிஐ கட்சி மற்றும் அதிமுக தேர்தல் பரப்புரை மற்றும் வேட்பாளர் அறிமுக ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எஸ்டிபிஐ மற்றும் அதிமுக தேர்தல் பரப்புரை மற்றும் ஆலோசனை கூட்டம் எஸ்டிபிஐ கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக புதுச்சேரி மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தேர்தலில் எஸ்டிபிஐ கட்சி மற்றும் அதிமுக கூட்டணி வெற்றி வேட்பாளர் தமிழ்வேந்தன் அவர்களை பாராளுமன்ற வேட்பாளராக அறிமுகம் செய்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் எஸ்டிபிஐ கட்சி மாநில தலைவர் வழக்கறிஞர் பர்கத்துல்லா, துணைத் தலைவர் ஹனீஃபா, செயலாளர் ரஃபிக் மன்சூர், பொருளாளர் முகமது காசிம், தலைமை நிலைய செயலர் சரத் பாஷா, வடக்கு மாவட்ட தலைவர் ஷாஜகான், துணைத் தலைவர் முஸ்தபா, செயலாளர் சாகுல் ஹமீத், தொகுதி தலைவர் ஜோசப், கிளை தலைவர் சலீம், தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் அப்துல் ஜபார், மத்திய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் முகமது ஃபாரூக், முகமது சாலி, கிழக்கு மாவட்டம் உப்பளம் தொகுதி தலைவர் ஜாவித் மியாம், கிளை தலைவர் எஜாவுதீன், பொருளாளர் சலீம், செயற்குழு உறுப்பினர் சையத் ஹசன், உருளையன்பேட்டை கிளை தலைவர் ஜாபர் பேக், மங்களம் தொகுதி தலைவர் அமீன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் எஸ்டிபிஐ அதிமுக கூட்டணி வேட்பாளர் தமிழ்வேந்தனை அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று ஏகமனதாக தீர்மானம் செய்யப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்காலில் பெண்ணிடம் 15,75,000 பணத்தை ஆன்லைன் மூலம் பறித்த வங்கி ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏடிஎம் மையங்களுக்கு பணம் நிரப்ப எடுத்து சென்ற வாகனத்தில் உரிய ஆவணங்கள் இல்லாததால் 3.5 கோடி ரூபாயை பறக்கும் படையினர் பிடித்து அரசு கருவூலத்தில் ஒப்படைத்தனர். மயிலம் சுப்பிரமணியர் ஆலயத்தில் பங்குனி உத்திர தேர் திருவிழா நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.